வணக்கம் தமிழ் மக்களே, VKTV Tamil media Vanni தொலைக்காட்சியின் மூலமாக ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் ஒரு உதவி ஒன்று கேட்டிருந்தவங்க, அவங்களுக்கு அந்த சிறிய உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த உதவியை கொடுத்துட்டு அவங்கள போய் சந்திப்போம் வாங்க. தம்பி
அக்கா வணக்கம்.
வணக்கம் அம்மா, சிறிய உதவி ஒன்று கேட்டிருந்தீங்க,
ஓ
சின்ன உதவி ஒன்று வந்து கிடைச்சிருக்கு. தாங்க பாபா.
ஓ
என்னம்மா சாப்பிட்டீங்க? என்ன சமைச்சீங்க?
இல்லை, மதியம் அக்கா சோறும் கறி சாப்பிட்டோம். நேற்று வேலைக்கு போனேன்.
வேலைக்கு போனீங்களா?
ஓ, நேற்று வேலைக்கு போனேன். ஒரு வேலை ஒன்று வந்துச்சு, போயிட்டு வந்து அதை வச்சு அன்றைக்கி செலவுக்கு எடுத்தேன். அதை வச்சு சமாளிச்சு இருக்கேன். வேலைகளுக்கு அந்த வேலையில் வந்தால் தான் சாப்பாடு, வேலை இல்லாட்டி இல்லை.
சரி.
இந்த மழையால் வந்து வேலையும் இல்லை, இந்த இன்றைக்கு வேலை இல்லை. நீ நாளைக்கு என்ன மாதிரின்னு சொல்ல தெரியாது. கூலி தொழிலுக்கு போகிற நான் வந்து மழையால் மேசம் வேலைக்கு வந்து மழை பெஞ்சா வேலை இல்லை.
வீடு அப்படி ஒழுகுதா? வீடு என்ன நிலைமையில இருக்கு?
பொழுதுதானாக்கா.
உங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று கிடைச்சிருக்கு. அப்போ நீங்கள் அவங்க உங்களுக்கு தந்தவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. தமிழ் மீடியா வன்னி தொலைக்காட்சி மூலமாக இந்த உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து இந்த உதவி செய்கிறவர் கரண் அண்ணா மூலமாக தான் இந்த உதவி உங்களுக்கு கிடைக்குது. அப்போ நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த உதவி கிடைச்சதுக்கு?
இந்த உதவியை இந்த தருணத்தில் வந்து செஞ்சவங்களுக்கு வந்து மிக்க மிக்க thanks, நன்றி தெரிவிக்கிறேன். மனமாற நன்றி தெரிவிக்கிறேன். இந்த தருணத்தில் வந்து உதவி செஞ்சது.
உங்களுக்கு இந்த சிறிய உதவி தான் கிடைச்சிருக்குது. இன்னும் உதவிகள் கிடைச்சா உங்களுக்கு கொண்டு வந்து நாங்கள் தருவோம்.
சரியாக்கா.
எப்படி உங்களோட எப்படி உங்களோட தொழில் நிலைமையில் என்ன போகுது? என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? என்ன செய்ய ஒரு
எனக்கா வந்து என்ன வந்து இப்போ என்ன தொழிலை மட்டும் நம்பி திரிக்கல. எனக்கு ஒரு கைத்தொழில் ஒன்று இருந்தால் நான் இல்லை நிறைய வேண்டாலும் வருது வளவுக்குள்ள வச்சு பார்த்துருப்பாங்க.
எப்படிப்பட்ட கைத்தொழில், என்ன தொழிலை செய்ய போறீங்க?
ஒரு கைத்தொழில் ஏதாவது அதுக்குரிய உதவி ஒன்று செஞ்சாங்கண்டா நல்ல
உங்களுக்கு ஒரு தெரியும் தானே, இப்போ இடத்துல ஒரு வியாபாரம் செய்யவோ
ஒரு கடையை போட்டு போட்டு இருந்தாலும் வந்து மீன் வியாபாரங்கள் அது இது பிஸ்னஸ் அதில் செஞ்சு திரிக்கிற மாதிரி.
மீன் வியாபாரம் செய்யறதுக்கு
இப்போ எனக்கு வந்து வேலைக்கு போனால் வந்து நிறைய வந்து சம்பளம் வர 1000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறேன்.
ம்
அதை எடுத்து வந்து வருமானம் பார்க்க எல்லாம் இருக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்
நம்ம எவ்வளோக்கு போட்டு கொடுத்தா வீட்டில் இருந்து அந்த வருமானத்தை பார்த்து திரிப்பாங்க.
ம் அப்போ நீங்கள் கொண்டு வந்து கொடுப்பீங்க மீன்?
இப்போ நான் எடுத்து கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுப்பேன் அக்கா. அதெல்லாம் எடுத்து வந்து கொடுத்து போட்டு நான் வேலைக்கு போவேன்.
ஆ
நான் இருந்து கைத்தொழிலை பார்த்து திரிப்பாங்க.
ஆ தமிழ் மக்களே, இந்த மக்களுக்கு நீங்கள் செய்த உதவிக்கு மிக்க மிக்க நன்றி சொல்கிறேன். இன்னும் உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து நான் விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.